மனைவியின் வார்த்தை என்று சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். மனைவியின் வார்த்தை என்றால் என்ன? ஸ்தோத்திரம். மனைவி வார்த்தையை கேட்ட உடனே பிரபஞ்சம் முழுவதும் அது ஊடுருவி செல்லுது. கடுகுக்குள்ள போகுது, அரிசிக்குள்ள போகுது, சூரியனுக்குள்ள போயிட்டு, சந்திரனுக்குள்ள போயிட்டு, தண்ணிக்குள்ள போயிட்டு, காற்றுக்குள்ள போயிட்டு, எல்லா இனி பிறக்க போகிற சந்ததிக்குள்ள போக ஆரம்பித்து விட்டது. பிறந்த சந்ததி இனி பிறக்க போற சந்ததி வரைக்கும் ஒரு பெரிய தாக்கத்தை உண்டாக்கியது. அவ்வளவு ஆற்றல் இருந்தது அந்த அம்மாவுடைய வார்த்தைக்கு. ஸ்தோத்திரம். ஆகவே என் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆதாமுக்கு மட்டும் பாதிப்பல்ல, இனி பிறக்க போகிற ஆபேலா இருந்தாலும் சரி, காயினா இருந்தாலும் சரி, பிரைஸ் காட், ஏனோக்கா இருந்தாலும் சரி, ஆபிரகாமா இருந்தாலும் சரி, சாலமோனா இருந்தாலும் சரி, தாவீதா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, இன்னைக்கு பிறக்க போகிற எந்த சந்ததியா இருந்தாலும் சரி, பாதிப்பு, நன்மை தீமை, குட் அண்ட் ஈவில் தாக்கம் இருக்கும். அதுதான் இவ்வளவு தீமை தேசத்தில் நடக்கிறது. எல்லா படைப்புக்குள்ளையும் புகுந்து விட்டது. அந்த மனைவியுடைய வார்த்தையை கேட்ட உடனே தீமை புகுந்து விட்டது. கொஞ்சம் யோசித்தீங்களா? ஏதனை இழுத்து மூடிட்டு முள்ளும் குறுக்கும் உண்டாகிட்டு அம்மாமாருக்கு கற்ப வேதனை உண்டாயிட்டு இன்னைக்கு வரைக்கும் நின்னுச்சா? நல்லா யோசித்து பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் நின்னுச்சா? இல்ல. Praise God. பசி, பட்டினி, தரித்திரம் உலகத்தை விட்டு போய்விட்டதா? தன்னுடைய வார்த்தையை இந்த ஆண்மகன் கேட்டானோ அப்பொழுதே உலகமே சீரழிய ஆரம்பித்தது. ஒரு சந்ததியும் இனி பிறக்க போகலை, ஆனால் இனி பிறக்கிற எல்லா சந்ததியும் அப்படிதான் இருக்க போகிறது என்ற நிலைமை உண்டாகிவிட்டது. புழுவு, பூச்சி, கரடி, ஓ சிங்கம் எல்லாமே தீமையாய் மாறியது. பட்சித்து சாகடிக்கிற மிருகங்களாய் மாறியது. ஒன்றை ஒன்றை வெறிபிடித்து கொலை செய்வதாக மாறியது. யோசித்து பாருங்க, சாதாரண ஒரு ஏவாளம்மாவுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்ததுனால இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கும் என்றால், தேவனுடைய வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுக்கும் பொழுது உங்கள் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் ஊடுருவி பாய்ந்து எங்கெங்கே அற்புதம் செய்ய வேண்டுமோ அந்தந்த இடத்தை, பாதிக்கப்பட்ட இடத்தை ஆண்டுடைய வார்த்தை குணமாக்கும். நல்ல கரங்களை தட்டி கதரை ஸ்தோத்திரம் விடுவோம்.